ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வாங்க இன்றைக்கி பூசணிக்காய் பாசிப்பருப்பு போட்டு ஒரு சாம்பார் வந்து வைக்கலாம். பூசணிக்காயில் வச்சாலே செமையாக இருக்கும். நான் இன்றைக்கி மஞ்சள் பூசணியில் வந்து செய்கிறேன். இதில் வந்து கடாயில் வந்து எண்ணெயை ஊற்றி கடுகு உளுந்து போட்டாச்சு. அதுவும் பொரியவும் ஜீரகம் வந்து ஒரு கால் ஸ்பூன் வந்து வெந்தயம் அதையும் போட்டு நல்லா பொரிக்க விட்டுருங்க. இதுக்கு வந்து ஒரு சின்ன பல்லாரி வந்து கட் பண்ணி வச்சுருக்கிறேன். அந்த ஒரு பல்லாரியவும் இதோடு சேர்த்துக்கலாம். சேர்த்து அந்த எண்ணெயிலே நல்லா வதக்கிக்கிடுவோம். இதுக்கு வந்து நான் 2 தக்காளி பழம் வந்து கட் பண்ணி வச்சுருக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். அந்த கட் பண்ணி வச்சுருக்கிற தக்காளி பழத்தையும் இதோட நம்ம வந்து ஆட் பண்ணிக்கிடுவோம். நான் பூசணிக்காய் வந்து நல்லா கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். பாசிப்பருப்பை வந்து ஆல்ரெடி வந்து தனியாக அடுப்பில் வந்து வேக வச்சுருக்கேன். அதுவும் நல்லா மையாக வேகட்டும். இந்த சைடு வந்து குழம்புக்கு தேவையானதை நம்ம ரெடி பண்ணிக்கலாம். ஸோ தக்காளி பழமும் போட்டாச்சு. தேவையான அளவு லைட்டாக மஞ்சள் தூள் போட்டுக்கோங்க. போட்டுட்டு இங்கே நான் கட் பண்ணி வச்சுருக்கிற பூசணிக்காவையும் நான் வந்து போட்டிருக்கேன். அதையும் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிடுவோம். நல்லா அந்த ஆயிலே வந்து என்ன பூசணிக்காவே கொஞ்சம் தண்ணி இருக்கும், அதனால் டக்குன்னு தண்ணி எதுவும் ஊற்ற வேண்டாம். ஊற்றாமல் இப்படி கிளறி விட்டுக்கோங்க. நான் முருங்கைக்காய் இருந்துச்சு, இது வந்து ஆப்ஷனல் தான். உங்கள்கிட்ட இருந்தால் சேர்த்துக்கோங்க, இல்லாட்ட வேண்டாம். நான் முருங்கைக்காய் வந்து ஆட் பண்ணியிருக்கேன். பாசிப்பருப்பு வந்து ஆல்ரெடி வேக வச்சுருந்தேன்ல, அதையும் இதோட மிக்ஸ் பண்ணிக்கிடுவோம். மிக்ஸ் பண்ணி நல்லா கிளறி விட்டுருங்க. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், பார்க்கவே எவ்வளோ செமையாக டேஸ்டியாக இருக்குது. இது சாதம், தோசை, இட்லி இதுக்கெல்லாம் செமையாக இருக்கும் இந்த சாம்பார். ட்ரை பண்ணி பாருங்கள். தேவையான அளவு மசாலா ஐட்டம் வந்து சேர்த்துக்கலாம். நான் வீட்டில் அரைச்ச மசாலா வந்து 1.5 ஸ்பூன் சேர்த்துருக்கேன். தேவையான அளவு உப்பு, 1 ஸ்பூன் வந்து சில்லி பவுடர், அதையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிடுவோம். நல்லா மிக்ஸ் பண்ணி மூடி வச்சுருங்க. மூடி வைக்கும்போது இப்படி நல்லா கொதிச்சிடும் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ இறக்குற ஸ்டேஜில் வந்து தேங்காய் துருவல் அதை வந்து சேர்த்துக்கோங்க. தேங்காய் துருவல் சேர்த்து அதையும் நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு கொத்தமல்லி இலை இருந்துச்சு அப்படின்னா அதையும் தூவி இறக்கிருங்க. ஒரு டேஸ்டியான பூசணிக்காய் சாம்பார் ரெடி ஆயிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஆல் நோட்டிஃபிகேஷனை ஆன் பண்ணிக்கோங்க.